வணக்கம். அதிமுகவில் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கு போட்டி போடுறதுக்கு யாருமே பெருசாக ஆர்வமே காட்டல. முன்னாள் அமைச்சர்கள் கூட என்ன செய்கிறாங்க, பெருசாக ஆர்வம் காட்டாமல் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி சம்பந்தமான எந்த ஒரு முடிவுமே எடுக்கலை. அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த கூட்டணியை நம்பி நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இழந்துட்டாங்க. ஏற்கனவே வந்து அதிமுகவில் உட்கட்சி பிரச்சனை அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் கூட்டணியும் வலுவான கூட்டணி இல்லை, பலமான கூட்டணியை அமைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பாக இருக்கிறாங்க. அப்படி பலமான கூட்டணி அமைச்சாதான் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருந்தால் தான் வந்து நம்ம வந்து முதல் செலவே பண்ண முடியும். ஒரு பெரிய தொகையை தேர்தலுக்காக நம்ம செலவு பண்ணிவிட்டு ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இப்போ ஆயிடுச்சு அப்படின்னா செலவும் போச்சு, அலைச்சலும் போச்சு, எல்லாமே போச்சு. இப்போ வர இருக்கிற சூழ்நிலையில் அதிமுக ஒரு தெளிவான ஒரு பாதை இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை யாரோட நடத்துகிறாருங்கிறதே தெரியல. கூட்டணியை பற்றி கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்து தேர்தலுமே வந்து தோல்வியை மட்டுமே கொடுத்துருக்கிறாரு. இந்த சட்டமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் வந்து நம்ம தோத்துட்டோம் அப்படின்னம்னா அதுக்கப்புறமா நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் ரொம்ப கேள்விக்குரிய இடம். தவெகவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இளைஞர் மத்தியிலும் பெண்கள் மத்தியிலும் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது உண்மை தான். கண்டிப்பாக வந்து அதிமுக தவெக பாஜக கூட்டணி உருவாகணும். இது உருவாக்குறதுக்கான முயற்சியை எடுக்கணும். விஜய் வந்து அவங்க சிறப்பு பொதுக்குழு கூட்டம் போட்டு அவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு நம்ம திரும்பவும் பேச்சுவார்த்தை நடத்துறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் நினைக்கிறாங்க. தேவையில்லாமல் நம்ம விஜயை ஏன் வளர்த்து விடணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி விஜயை வளர்த்து விட வேண்டிய அவசியமே இல்லை. தவெக வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கிறனால விஜயை வளர்த்து விடுற மாதிரி எண்ணத்தில் இப்போ எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பிக்கிறார். இதுவே வந்து கட்சியில் இருக்க சீனியர்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஒன்று, விஜயோட கூட்டணி வச்சா எடப்பாடி பழனிசாமி தான் வளருவாரே தவிர எடப்பாடி பழனிசாமினால விஜயை வளர்த்து விட முடியாது. விஜய் ஏற்கனவே வளர்ந்து போய் தான் இருக்கிறாரு, மக்கள் மத்தியில் செல்வாக்காக தான் இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவரை தன்னைத்தானே மிகப்பெரிய ஒரு ஆளுமை அப்படிங்கிற ஒரு உணர்வோட இருந்துக்கிட்டே இருக்கிறாரு. இது வந்து பிடிக்கவே இல்லை அவங்களுக்கு கட்சியில் இருக்க சீனியர்களுக்கெல்லாம். கண்டிப்பாக வந்து அதிமுக ஓட்டில் வந்து சேதாரம் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒபிஎஸ் போனப்போ, டிடிவி தினகரன் போனப்பயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் நிறைய இடங்களில் தோற்றோம். திரும்ப ஆட்சி அமைக்க முடியாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் தான் அப்படிங்கிறது இருந்தது. அப்பயே அமித்ஷா கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொன்ன போய் முடியாதுன்ட்டார். இல்லை, எனக்கு பயங்கரமான செல்வாக்கு இருக்குது, நான் பாரு கட்சியை எப்படி வழி நடத்த போகிறேன்னு பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு சவால்லாம் விட்டுட்டு வந்தார். ஆனால் ஒன்றும் நடக்கலைங்க. இப்போ அப்போ ஓபிஎஸ்ஸாவது கூட இருந்தார். இப்போ ஓபிஎஸும் கூட இல்லை, சசிகலாவும் இல்லை. இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் செங்கோட்டையனே வெளியே தள்ளிட்டார். கொங்கு பெல்ட்லேயுமே வந்து இப்போ அதிமுகவுக்கு ஓட்டு சேதாரம் அதிகமாக ஏற்படும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு எல்லாத்துக்குமே, கட்சியில் இருக்க சீனியர்களுக்கு. இதில் விஜய் வேறு வந்து தவெக அவர் தலைமையில் ஒரு கூட்டணி, அந்த கூட்டணியில் யார் யார் சேர போகிறா, இன்னும் ஆறு மாத காலம் இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. கட்சியில் இருக்கிற சீனியர்கள்ட்ட எல்லாத்துட்டையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்தி நீங்கள் ஒரு இரநூறு கோடி வந்து செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னால், நாங்கள் தேர்தலே நிற்கலை, எங்களை விட்டுருங்க, நாங்கள் பாட்டுக்கு ஓரமாக நிற்கிறோம், நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி வந்து நீங்கள் காசு பணம் உள்ளவங்களை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்களோ அதே போல் வந்து யார் நிற்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருங்க. எங்கள் தொகுதியில் கூட நாங்கள் அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுறோம், தேர்தல் வேலையெல்லாம் பார்க்குறோம், எங்களை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் இப்போ இருக்கிற எம்எல்ஏக்கள் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி இருக்கிற கையில் இருக்கிற அதிமுக கிட்ட இருந்து நம்ம நின்றோம் அப்படின்னோம்னா அது நமக்கு வெற்றி பெறதுக்கான வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு நல்ல ஒரு கூட்டணி அமைக்கலை அப்படின்னா, குறிப்பாக தவெகவோட கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி அமைக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து மூணாவது இடம் டிடிவி தினகரன் சொல்கிற மாதிரி மூணாவது இடத்துக்கு அதிமுக போகும் அப்படிங்கிறத தாண்டி நாலாவது இடத்துக்கு கூட போகலாம். நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி கூட அதிமுக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்தளவுக்கு மோசமாக போயிடுச்சா அப்படின்னா மோசமாக தான் போயிடுச்சு. சரி, அப்படிப்பட்ட ஒரு கட்சியோட எதுக்கு பாஜக கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்குது. பாஜக பெருசாக வந்து அண்ணாமலை இருந்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை அது ஒவ்வொரு தேர்தலையுமே கொடுத்தாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக வந்த பிறகு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை பாஜகனால கொடுக்கவே முடியல. அண்ணாமலை இருந்த வரைக்கும் ஏதோ ஒன்று தினமும் வந்து செய்தியாளர் சந்திப்பார், பேசுவார், திமுக குறை சொல்வார், குற்றச்சாட்டு சொல்வார், அவர் பேச்சு வந்து மக்களுக்கு பிடிச்சிது. அண்ணாமலை வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அறி அறிவிங்க, பாஜக தனியாக தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குங்க, உருவாக்க அண்ணாமலை ரெடியாக தான் இருந்தார், உருவாக்குகின்றார், அண்ணாமலை தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா இன்றைக்கி வந்து தவெக வெஸ் அண்ணாமலை, விஜய் வெஸ் அண்ணாமலை அப்படின்னு சொல்லி ஆயிருக்கும். பாஜக கூட்டணியே ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அப்படியே ஓரம் கட்டி விட்டுருக்க வேண்டியது தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக தவெக அப்படிங்கிற ஒரு இது கூட்டணி உருவாயிடும் அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் டக்குன்னு அமித்ஷா வந்து என்ன செஞ்சார், எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு வச்சு வேலையை முடிச்சு விட்டார், கூட்டணியை முடிச்சு விட்டார். கூட்டணியை முடிச்சு விட்டோன்னா இப்போ என்ன பண்ணுறதுன்னு அவருக்கும் தெரியல. கட்சிக்குள்ளே இருக்கிற இப்போ வட்டச்செயலாளர்களை ஒரு பன்னெண்டு பேரை நேற்று நிப்பாட்டி இருக்கிறார். இதெல்லாம் வந்து அவருக்கு என்ன தெரியும்னே தெரியல. இப்போ கட்சிக்கு விரோதமாக செயல்பட்டாங்க, கட்சி நடவடிக்கையில் ஒரு ஈடுபாடு இல்லை அப்படின்னு சொன்னால் இவர் நினைக்கிற மாதிரிலாம் செயல்பட முடியாது. கட்சியை வந்து ஒரு ஆளுமையோட தன்மையோட இவர் வந்து எதையுமே செய்யாமல் கீழே இருக்கிறவங்கள வந்து செயல்படுங்க செயல்படுங்க செயல்படுங்கன்னா அவங்க என்ன தான் செயல்படுவாங்க, என்ன தான் பண்ணுவாங்க? அவங்களும் ஒன்றுமே முடியல, என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கும் தெரியல. திடீர் திடீர்னு வட்டச்செயலாளர் அவங்களாம் நிப்பாட்டினா உடனே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. அவங்கெல்லாம் அதிர்ச்சியே ஆக மாட்டாங்க. அவங்க திரும்பவும் என்ன செய்வாங்க, அதே ஏரியாவில் இருக்கிற அதிமுக ஓட்டுகளை வேறு சைடு கொண்டு போய் விட்டுருவாங்க, அவ்வளோதான், மாறிடும். இப்போ திடீர்னு தேர்தல் சமயத்தில் நீங்கள் வட்டச்செயலாளரை மாற்றுறேன், மாவட்ட செயலாளரை மாற்ற போகிறேன், அவங்க மேலே எல்லாம் நடவடிக்கை எடுக்க போகிறேன், புகார் வந்தவங்க மேலாம் நடவடிக்கை எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் இறங்கி செயல்பட்டால் ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. தேர்தல் நெருக்கத்தில் இந்த மாதிரி செயல்பாடுகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் போகும். இதனால தான் கட்சியில் இருக்க சீனியர்கள்லாம் நாங்கள் தேர்தலில் போட்டி போட விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, இதோட சரி, இப்போ பாஜகவும் வந்து ஒரு நெருக்கடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுடைய நோக்கம்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, திரும்பவும் வந்து திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது. திமுக ஆட்சிக்கு வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். அதிகபட்சமாக வந்து அவங்க தமிழ்நாட்டில் வெற்றி பெறுறதுக்கு, நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
அதனால வந்து திமுக திரும்பவும் ஆட்சியில் உட்காரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி ஒத்துழைக்கணும்ல. அவர் வந்து கூட்டணி கட்சிகளை கொண்டு வரதுக்கும் முடியல. கூட்டணி கட்சிகளோட பாஜக தான் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு டீலை முடிக்கிறாங்க. இப்போ நாளைக்கு வந்து பீகார் தேர்தல் ரிசல்ட்டெல்லாம் வந்துடும். அங்கேயே பாஜக தனித்து பெரும்பான்மையோடு வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை ரொம்ப நம்புகிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பெருசாக ஒன்றும் அவர் வந்து நடவடிக்கை கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை இல்லை, எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான் அப்படிங்கிற மாதிரி பாஜகவை அப்படின்னு நம்பிட்டு இருக்கிறாரு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கட்சியை பலப்படுத்துவார்னு பார்த்தா கட்சியையும் பலகீனப்படுத்திட்டு இருக்காரு. திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு பாஜக நினைக்குது. அதே எடப்பாடி பழனிசாமி நினைக்கணும்ல. எடப்பாடி பழனிசாமி நினைச்சாருன்னா என்ன பண்ணுவார்? கட்சியை ஒருங்கிணைப்பார். கட்சிக்குள்ளேருந்து வெளியே போனவங்கள்ட்ட சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவார். வாங்க எல்லாருமே ஒன்று சேருவோம் அப்படின்னு சொல்லி சமாதான பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள வந்து ஓரளவுக்கு கொண்டு வர முயற்சி பண்ணுவார். அதிமுக பலப்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணுவார். ஆனால் இவர் வெளியே போனவங்க உள்ளே வந்தாங்க அப்படின்னா தனக்கு இடைஞ்சல் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ என்ன ஆளுமை அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தான் கட்சி தொண்டர்களோட வேதனையாக இருக்குது. திரும்பவும் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிக்க முடியாமல் போச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிறது யார் இருக்கிறார்? வேலுமணி இருக்கிறாரு. வேலுமணி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இடைஞ்சல் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். இப்போ வேலுமணியை வந்து வெளியேற்றி விட்டு அடுத்து வேலுமணினால தான் நாங்கள் தோத்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை யாரோ ஒருத்தவங்க மேலே சொல்லுவார். ஆனால் கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர் தன்னைத்தானே தன்னால் த நடவடிக்கையினால தான் அதிமுக தோத்ததுன்னு சொல்லி கடந்த பத்து தேர்தல்களையும் அவர் ஒத்துக்கவே இல்லை. அதே போல் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோத்தாலும் அவர் அதை ஒத்துக்க போகிறதில்ல. யார் மேலேயாவது பழிய போடுவார். அதிமுகவில் சில முக்கியமான துரோகிகள் கலைகள் இருக்குது, அவங்களால தான் தோத்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பாஜக எதிர்பார்ப்பு. பாஜகவும் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. எப்பா நீ திரும்பவும் அதிமுக ஆட்சிக்கு வருது வரல, திரு திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அதுக்கு ஏதாவது ஒரு வேலையை பாரு, கூ கூட்டணியெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்துகிறோம், உன்னால தான் தவெகவோட கூட்டணியை கொண்டு வர முடியல, விஜய்க்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, சம்பவம் நடந்த பிறகாவது நீ பேச்சுவார்த்தை நடத்தி எப்படியாவது இழுத்துட்டு வந்திருக்கலாம், அதையும் செய்யலை, ஏன் செய்யலைன்னு கேட்கவும் முடியல. கேட்டால் மிதுனை அனுப்பிச்சி விட்டேன், மிதுனை மதிக்கவே இல்லை, வாசப்படியில் நிற்க வச்சு பேசி அனுப்பிச்சி விட்டாங்க, குறுக்காவே பேசி அனுப்பிச்சி விட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்லிகிட்டு இருக்க. என்னதாயா நடக்கு? நம்ம கூட்டணிக்குள்ளே வரணும் அப்படின்னோம்னா காலில் கீழே உளுந்தாவது விஜய் கூட்டிகிட்டு வந்திருக்கணும், அது எதுவுமே பண்ணவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பாஜக தரப்பு ரொம்ப ஆதங்கப்பட்டு போயிடுச்சு. சரி, அதையாவது பண்ண முடியல, கட்சியாவது நீங்கள் பெருசாக வலுப்படுத்தலாம்ல அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ்ஸையும் சரி, செங்கோட்டையன் சரி, டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்து அதிமுகவில் சேருங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செங்கோட்டையனால் ஈரோடு கொங்கு பெல்ட்டில் வந்து ஒரு மாதிரி ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி பாஜக கணிக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் பெரிய செல்வாக்கெல்லாம் இல்லைங்க, என்னைய விட செல்வாக்கு யார் இருக்கா அதிமுகவில்? எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் நான் தான் மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு திரியிறார். அது அவருடைய எண்ணம். அந்த எண்ணம் சரியா தப்பான்னு கூட அவருக்கு புரிய மாட்டேங்குது.
என்ன பண்ணுறது? அப்புறமா இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இவங்க மூணு பேர்த்தையுமே கட்சிக்குள்ளே சேருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமியோட ரொம்ப உறவினர் ஒருத்தரோட பாஜக மேலிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கு. நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை சேர்த்து தான் ஆகணும், வேறு வழி கிடையாது, சேர்க்கலை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பாஜக தரப்பில் வந்து எடப்பாடி பழனிசாமியோட உறவினர்கிட்ட பேசியிருக்காங்க. அவரும் போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லியிருக்காரு, இல்லை இது எப்படி பாஜக வந்து உட்கட்சி விஷயத்தில் வந்து தலையிட மாட்டேன்னு அமித்ஷா வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தும் போதே சொன்னார்ல, இப்போ நம்ம கட்சியை விட்டு நிப்பாட்டி இருக்கிறோம், நிப்பாட்டின பிறகு அவங்கள வந்து திரும்பவும் கட்சிக்குள்ளே சேருங்க அப்படின்னா என்னுடைய ஆளுமையை பற்றி என்ன நினைப்பாங்க, அதிமுக தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, இப்போ இருக்கிற நிர்வாகிகள் என்ன நினைப்பாங்க, இல்லாமல் நான் நடவடிக்கை எடுப்பேன், பாஜக வந்து அழுத்தம் கொடுக்கும், கொடுத்த பிறகு சேர்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தானே வரும். அதெல்லாம் வரக்கூடாது, அந்த மாதிரி விஷயத்துலலாம் தலையிட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, ரெண்டாவது ஒரு இதை கொடுத்தாங்க பாஜக, அதிமுகக்குள்ளே சேர்க்க வேணாம், அதிமுக கூட்டணிக்குள்ளேயாவது கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொண்டு வந்தாங்க. ஒபிஎஸ், தினகரன், செங்கோட்டையன் இவங்க மூணு பேர்த்தையும் அதிமுக கூட்டணிக்குள்ளே இவங்க மூணு பேர்த்தையும் கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதில் வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி தான் அதுக்கப்புறமா கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு ஒபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இவங்களை வந்து கூட்டணிக்குள்ளே வேணால் கொண்டு வாங்க, ஆனால் அது பாஜக கூட்டணி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குமே தவிர இது அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது மாதிரி இருக்காது. உங்களுக்கு ஒதுக்குற சீட்டில் நீங்கள் அவங்களுக்கு ஒதுக்கிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி, அதாவது இருந்துட்டு போட்டோம், நமக்கு வெற்றி தான் முக்கியம், திமுக வெளியே அனுப்புறது தான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னால் கடைசியில் ஒரு ட்விஸ்ட் வேறு வச்சுட்டார் எடப்பாடி பழனிசாமி. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கும் அதிமுகவுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதிமுக கூட்டணிக்குள்ளே அவங்க வரலாம், அதிமுக கூட்டணியோடு அவங்க நிற்கலாம், அதிமுகவுக்காக அவங்க ஓட்டு கேட்கலாம், அதிமுக வெற்றி பெற அவங்க பாடுபடலாம். ஆனால் அதிமுகவுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் அதிமுகவில் இருக்கிற இரட்டை இலை சின்னத்தில் அவங்களும் சரி அவங்களுடைய வேட்பாளரும் சரி நிற்க முடியாது. அவங்க வந்து சுயேட்சையாக தனி சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு ட்விஸ்ட்டை வச்சுட்டார். இதை கேட்டோன்னா பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு பாஜக மேலிடம். என்ன இது, தனி சின்னத்தில் அவங்க போட்டி போடணுமா? அதுக்கு ஐயா ஐயா நாங்கள் தனி சின்னத்தில் போட்டி போடுறதுக்கு அவங்கள கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்து இல்லை எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறதுக்கு அவங்க ஏன் கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டினையும் வச்சுருக்கிறாங்க. இது மாதிரி ஒபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் மூணு பேருமே கட்சிக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக பாஜக மேலிடம் வந்து அழுத்தம் திருத்தமாக இருக்கிறாங்க. ஆனால் இவர் கூட்டணிக்குள்ளே கொண்டு வர தயாராக இருக்கிறாரு, இரட்டை இலை சின்னத்தில் நிற்க விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அதனால வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாஜக மேலிடத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு முட்டல் மோதல் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. பாஜக மேலிடம் சொல்கிறத வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்கவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் உருவாயிருச்சு. ஒன்று, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் வர தயாரில்லை. பாஜகவோட பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒபிஎஸ், செங்கோட்டையன் இவங்கெல்லாம் தனி சின்னத்தில் நிற்க மாட்டாங்க, நின்றா இரட்டை இலை சின்னத்தில் தான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவில் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த முரண்பாடுனால கண்டிப்பாக வந்து அதிமுக இரட்டை இலை சின்னத்தை வந்து பாஜக மேலிடம் வந்து முடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, செங்கோட்டையன், பன்னீர், ஒபிஎஸ், இவங்க டிடிவி தினகரன் இவங்க மூணு பேர்த்தையுமே கட்சிக்குள்ளே கொண்டு வந்து, சசிகலாவையும் கட்சிக்குள்ளே கொண்டு வந்து செயல்பட்டால் இரட்டை இலை சின்னத்தை நீங்கள் தேர்தலை சந்திக்கலாம். எப்படி ஒபிஎஸ் செங்கோட்டையன் தனி சின்னத்தில் நில்லுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உங்களுக்கு ஆளுமை இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அதே போல் வந்து நீங்களும் தனி சின்னத்திலே நில்லுங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அந்த சின்னத்திலே நில்லுங்க, நீங்கள் எவ்வளோ வாக்கு வாங்க வாங்குறீங்க, அவங்க எவ்வளோ வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம் அப்படின்னு பாஜக மேலிடம் முடிவு பண்ணிட்டாங்க. எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் முக்கியமான தேர்தலே கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது நாடாளுமன்ற தேர்தலாம் அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு எங்களுக்கும் தெரியும். நாங்கள் அதை பார்த்துக்கிறோம். இந்தியா ஃபுல்லாக நாங்கள் ஒவ்வொரு மாநிலத்துலேயும் நாங்கள் தேர்தலை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். என்னென்ன பிரச்சனைகள்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோன்னு தெரியும். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி இன்னமும் அதே வந்து திமிருத்தனத்தோடு இருந்தால் சுத்தப்படாது, வேறு வழி கிடையாது, எடப்பாடி பழனிசாமியை நகர்த்துறது தான் சரி அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு பாஜக மேலிடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த செய்தியை பற்றி அப்படிங்கிறத மறக்காமல் comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.